வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒருத்தர் மட்டும் இருந்தா போதும்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் இங்கேயே இருக்கணும்னா இன்னொரு ரூம் தான் எடுக்கணும்னு செழியன் சொல்றாரு ஹாஸ்பிட்டல்ல. அதெல்லாம் எடுத்துடலாம் செழியான்னு ஈஸ்வரி சொல்ல, எல்லாரும் இங்க இருந்து என்னத்த பண்ண போறோம், நீங்க வாங்க Iniya நீயும் வா, நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, நான் வீட்டுக்கெல்லாம் வரமாட்டேன் பாக்யா, நான் இங்கேதான் இருப்பேன் அப்படின்னு ஈஸ்வரி குழந்தை மாதிரி அடம் பிடிக்க, ஆமாம்மா நானும் இங்கேதான் இருப்பேன் அப்படின்னு இனியாவும் சொல்லிடுறாங்க. என்ன பாட்டி, நானும் அவனும் இங்கேயே இருக்கோம் பாட்டி, நீங்க Iniya அம்மா எல்லாம் கிளம்புங்க அப்படின்னு செழியன் சொல்ல, ஆமான்ற மாதிரி தலையாற்றாரு எழிலு. அதுக்கு இல்லடா, உங்க அப்பா இந்த நிலைமையில இருக்கும்போது நான் போய் வீட்டுல எப்படிடா நிம்மதியா தூங்க முடியும் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அத்தை அவருக்கு தான் ஆபரேஷன் முடிஞ்சிருச்சுல்ல, இனிமே பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு டாக்டர் கூட சொல்லிட்டாரு இல்ல, நீங்க இங்க இருந்தாலுமே அவரை பார்க்க முடியாது, அப்புறம் எதுக்கு வெளியே உட்கார்ந்துட்டு இருக்கணும், வாங்க போலான்னு பாக்யா கூப்பிடுறாங்க. ஆமா பாட்டி, நீங்க வீட்டுக்கு போறதுதான் நல்லது, ரொம்ப நேரம் உட்கார்ந்தா உங்களுக்கு முதுகு வலி வந்துரும்ல அப்படின்னு செழியனும் சொல்ல, ஒரே ஒரு தடவை நான் போய் Gopi யை பாக்கட்டுமான்னு டாக்டர் கிட்ட கேட்கவா, பாத்துட்டு நான் உடனே வீட்டுக்கு போயிடுறேன்னு ஆர்வமா கேக்குறாங்க ஈஸ்வரி. பாட்டி அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு எழில் சொல்றாரு. அத்தை பிளீஸ் வாங்க வீட்டுக்கு போலாம் வாங்க, வாமா Iniya வா அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு திரும்ப அம்மா அப்படின்னு Iniya தயங்குறாங்க. Iniya சொன்னா கேளுமா, ஒழுங்கா சாப்பிடாம தூங்காம எதுக்கு நீங்க இங்க உட்கார்ந்துட்டு இருக்கணும், எழிலும் செழியனும் இருக்காங்கல்ல, அவங்க அவரை பாத்துப்பாங்க, நீங்க வாங்க போலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, அழாத குறையா நின்னுட்டு இருக்க ஈஸ்வரி கதவு கிட்ட போய் பாக்குறாங்க. கண்ணாடி வழியா பையனை பார்த்துட்டு Gopi அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே ஏங்கி அழறாங்க. இத பாக்குற பாக்யா, அத்தை அழாதீங்க, அவரு நல்லாதான் இருக்காரு, நீங்க வாங்க அத்தை, Iniya வா, டேய் ஏதாவதுன்னா போன் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கன்னு கூட்டிட்டு போறாங்க. அண்ணா பாத்துக்கங்கண்ணா டாடியன்னு சொல்லிட்டு இனியாவும் கிளம்புறாங்க. டேய் பாத்துக்கங்கடான்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் நகர, ஆ சரி நீங்க வீட்டுக்கு போயிட்டு போன் பண்ணுங்கிறாரு செழியன். வீட்டுல பாக்யா சாப்பாடு போட போதுமாங்கிறாங்க Iniya. ஈஸ்வரி சாப்பிடாம அப்படியே வெறிச்சு போய் உட்கார்ந்துருக்காங்க. Iniya நல்லா சாப்பிடுன்னு பாக்யா சொல்ல, டாடிக்கு ஒன்னும் ஆகாது இல்லம்மா அப்படின்னு Iniya கேட்க, ஒன்னும் ஆகாது நீ சாப்பிடுங்கிறாங்க பாக்யா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு Iniya சொல்ல, அதான் ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிருச்சுல்ல, Gopi சீக்கிரமா சரியாயிடுவான்னு டாக்டரே சொல்லிட்டாரு, அப்புறம் எதுக்குமா பயப்படணும் அப்படின்னு இனியாவுக்கு தைரியம் சொல்றாங்க ஈஸ்வரி. அத்தை இனியாவுக்கு சொன்ன தைரியத்தை உங்களுக்கும் நீங்களே சொல்லிக்கோங்க, சாப்பிடுங்க அப்படின்னு கட்டாயப்படுத்துறாங்க பாக்யா. சாப்பாடு இறங்கவே மாட்டேங்குது. வேண்டாம் பாக்யான்னு ஈஸ்வரி சொல்ல, மாத்திரை போடணும்ல, ஒழுங்கா சாப்பிடுங்க, இல்லன்னா உங்க பையனோட பக்கத்து பெட்லயே நீங்களும் அட்மிட் ஆக வேண்டியதா இருக்கும், சாப்பிடுங்க தன்னை பாக்யா சொல்றாங்க. இதெல்லாம் செல்வி பாத்துக்கிட்டே இருக்காங்க. நான் கும்பிடுற சாமி தான் உன்னைய Gopi இருக்க இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்து வச்சிருக்குது, எல்லாமே ஏதோ ஒரு காரணத்தோட தான் நடக்குது அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, செல்வி ஆ ஆ அப்படின்ற மாதிரி நொடிச்சுக்கிறாங்க. நீங்க சாப்பிடுங்க அத்தை, அப்படின்னு பாக்யா சொல்ல Iniya ஈஸ்வரி ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. போதுமா அத்தைன்னு பாக்யா கேட்க, ஆ போதும்னு எழுந்து போறாங்க ஈஸ்வரி. உனக்கும் போதுமா Iniya ன்னு சொல்ல, ஆ போதுமான்ட்டு அவங்களும் எந்திரிக்கிறாங்க. நீங்க ரெண்டு பேரும் போய் ரெஸ்ட் எடுங்கன்னு பாக்யா சொல்ல ரெண்டு பேரும் கிச்சனை விட்டு வெளியே போறாங்க. பிளேட்டை கொண்டு போய் சிங்க்ல வைக்கிற பாக்யா, செல்வி டீ ரெடியான்னு கேட்க, ஆ ரெடிக்கா இதோ அப்படிங்க. இந்தான்னு அவங்களுக்கு ஒரு டம்ளரை கொடுத்துட்டு பாக்யா ஒரு டீ கப் எடுத்துக்கிறாங்க. அக்கா எல்லாரையும் சாப்பிட வச்சுட்டு நீ டீயை குடிக்கிற, ஏ Gopi சார் ஆஸ்பத்திரியில இருக்க வருத்தத்துல உனக்கு சாப்பிட பிடிக்கலையாக்கும் அப்படின்னு செல்வி கேட்க பாக்யா எந்த பதிலும் சொல்லாம டீயை குடிக்கிறாங்க. ஆமா உன் மாமியார் சொன்னதை கேட்டியா இல்லையா? அவங்க மகனுக்கு பிரச்சனைன்னு உடனே அவங்க கும்பிடுற சாமி தான் உன்னைய கொண்டு போய் அங்க சேர்த்துச்சான், கேட்டியா? இம்புட்டு நாளா உனக்கு எத்தனை பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துச்சு, அப்பெல்லாம் எங்க போச்சான் அவங்க கும்பிடுற சாமி? ஒருவேளை அவங்க மகனுக்கு மட்டும் ஸ்பெஷலா கும்பிட்டு இருப்பாங்களோ அப்படின்னு செல்வி பேசிட்டு இருக்க அத்தை ஏதோ பதட்டத்துல பேசிட்டாங்க. விடு செல்விங்கிறாங்க பாக்யா. பதட்டமே இல்லைனாலும் உன் மாமி அப்படிதான் பேசும். இருந்தாலும் Gopi சார் அம்புட்டு அநியாயம் பண்ணிருந்தாலும் கூட அவரை காப்பாத்துறதுக்கு நீ நடு ராத்திரில எந்திரிச்சு போயிருக்கிற பாத்தியா அப்படின்னு செல்வி கேக்குறாங்க. அவர் அனுப்புன வாய்ஸ் நோட்டை கேட்டதுமே நானே பயந்து போயிட்டேன். அவரு தப்பானவராவே இருக்கட்டும், நெஞ்சு வலிக்குது, எல்லாருக்கும் போன் பண்ணேன், யாருமே போனை எடுக்கல, பயமா இருக்குன்னு சொன்னாரு. எப்படி சும்மா இருக்க முடியும்? அந்த இடத்துல நீ இருந்தா என்ன வேணாலும் ஆகட்டும்னு பேசாம இருந்திருப்பியா அப்படின்னு பாக்யா கேட்க, இருந்திருக்க மாட்டேன் தான் அப்படின்னு செல்வி சொல்ல, அப்புறம் என்ன அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. 2 நாளைக்கு முன்னாடிதான் Gopi சார் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கிற. நேத்து நெஞ்சு வலிக்குதுன்னு துடிச்சிட்டு இருந்த அதே Gopi சாரை தான் நீ காப்பாத்தி இருக்கிற. இத நீ போய் போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்னேன்னு வையேன், அவங்களே உன்னை பார்த்து சிரிச்சிருவாங்க அப்படின்னு செல்வி சொல்ல, இங்க பாரு, அது வேற இது வேற. உடம்பு சரியில்லாம இருந்த ஒருத்தருக்கு நான் உதவி செஞ்சேன், அதுக்காக அவர் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாம் நான் திரும்ப வாங்க மாட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஓ அப்ப அவருக்கு உடம்பு சரியானோன்னு அப்படியே டிஸ்சார்ஜ் பண்ணி நேரா ஜெயிலுக்கு அனுப்பிடுவியா அப்படித்தானேன்னு செல்வி கேக்குறாங்க. அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், தொண தொணன்னு பேசாம கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கிறாங்க பாக்யா. ஏங்கா Gopi சாருக்கு இதயத்துல தானே ஆபரேஷன் பண்ணாங்க அப்படின்னு செல்வி கேட்க, ஆமா அப்படிங்கிறாங்க பாக்யா. ஏங்கா அவர் உனக்கு செஞ்ச கொடுமையெல்லாம் பார்த்து அவருக்கு இதயமே இருக்காதுன்னு இல்ல நினைச்சேன் அப்படின்னு செல்வி சொல்ல, என்ன ஜோக்கான்ற மாதிரி பாக்யா ஒரு பார்வை பாக்குறாங்க செல்விய. ஆ இதயம் இருந்துச்சா அப்படின்னு செல்வி சமாளிச்சுட்டு கேட்க, இருந்துச்சு அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு டீய குடிக்கிறாங்க. சரி சரி, அந்த இதயத்துக்குள்ள நீ இருந்தியா இல்ல அந்த Raadhika இருந்துச்சா அப்படின்னு செல்வி கேட்க டென்ஷன் ஆகுற பாக்யா, ஏய் ஏண்டி ஏன் ஏண்டி அப்படின்னு மறுபடியும் கேட்க, மொத்தத்துல நீங்க ரெண்டு பேருமே இருந்திருக்க மாட்டீங்க, அம்மாவும் அவரோட பிள்ளைகளும் தான் இருந்திருப்பாங்க அப்படின்னு செல்வி சொல்ல, ஐயோ அப்படின்னு சலிச்சுக்கிற பாக்யா, சரி இரு வந்துடுறேன் செல்வின்னு கிளம்புறாங்க. அக்கா நீ எங்க போற ஆஸ்பத்திரிக்கா? நீயும் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, நான் Raadhika வீட்டு வரலும் போயிட்டு வரேன்டி, அவங்களுக்கு இன்னும் விஷயம் தெரியாது அப்படின்னு பாக்யா சொல்ல, என்னக்கா சொல்ற, Raadhika வுக்கு தெரியாதா அப்படின்னு செல்வி கேட்க, ஆமா நான் போன் பண்ணி பார்த்தேன், அவங்க போன் ரீச்சே ஆகல அப்படின்னு பாக்யா சொல்ல, சரிக்கா அப்படியே விட்டுரு அப்படின்னு செல்வி சொல்றாங்க. அதை எப்படி விட முடியும் அப்படின்னு பாக்யா கேட்க, ஏங்கா சொல்லணும்னா Gopi சாரே சொல்லிருப்பாருல, இல்லைன்னா அவங்களே தேடி கண்டுபிடிச்சுக்குவாங்க. நீ உன் வேலையை பாருங்கிறாங்க செல்வி. அப்படி எல்லாம் விட முடியாது, நமக்கு தெரிஞ்ச விஷயத்த அவங்களுக்கும் தெரியப்படுத்துறதுதான் நியாயம் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆஸ்பத்திரியிலேயே சேர்த்து ஆபரேஷனே முடிஞ்சிருச்சு, இன்னுமா அந்த அம்மா Gopi சார தேடாம இருக்குது அப்படின்னு செல்வி கேட்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம் செல்வி, சொல்ல வேண்டியது என்னோட கடமை, நான் சொல்லிட்டு வர்றேன் அப்படின்னு பாக்யா வேகமா அங்க இருந்து கிளம்பிட, உன்னை திருத்தவே முடியாதுக்கா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க செல்வி. கமலா மறுபடியும் பாக்யா வீட்டு கேட்டையே தவி போட பாத்திருக்காங்க. அது சாத்தி இருக்கு. Raadhika வுக்கு போன் பண்ண ஆட்டோல போயிட்டு இருக்கவங்க எடுத்து ஹலோ அம்மா அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளைக்கு என்னாச்சுன்னு ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா Raadhika அப்படின்னு அவங்க கேட்க, இல்லம்மா அப்படிங்கிறாங்க Raadhika. எங்கதான் போயிருப்பாரு அப்படின்னு கமலா கேட்க, இத பாரு, அவரை பத்தி நான் கவலைப்பட்டுக்கிறேன், நீ மையுவை கூட்டிட்டு வர போகலையான்னு கேக்குறாங்க Raadhika. நான் கிளம்பிட்டேன்டி, ஆட்டோவுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு கமலா சொல்ல, அம்மா மையு கிட்ட நீ எதுவும் சொல்லிக்க வேண்டாமா, அவ கேட்டா Gopi கிளவுட் கிச்சன் போயிருக்காரு, நான் ஆபீஸ் போயிருக்கேன்னு மட்டும் சொல்லு அப்படின்னு Raadhika சொல்லிட்டு இருக்க, இதோ ஒரு ஆட்டோ வருது, நான் உன்னை அப்புறமா கூப்பிடுறேன் அப்படின்னு கமலா சொல்ல, சரிங்கமான போனை வச்சிடுறாங்க Raadhika. ஆட்டோ அப்படின்னு நிறுத்த எங்கம்மா போகணும்னு கேக்குறாரு. சரஸ்வதி தெருவுல ஒரு ஸ்கூல் இருக்குல்ல, அங்க போகணும்னு கமலா சொல்ல, சரி போகலாம் ஏறுங்கிறாரு ஆட்டோக்காரரு. கமலா ஆட்டோல ஏற கதவை திறந்துகிட்டு வெளியே வர்றாங்க பாக்யா. பாக்யா Raadhika வீட்டுக்கு வந்து பாக்க கேட்ல பூட்டு தொங்குது. Raadhika பரபரப்பா தேடிக்கிட்டே ஆட்டோல போயிட்டு இருக்காங்க. மறுபடியும் பாக்யா அவங்களுக்கு ட்ரை பண்ண the number is not ரீச்சபிள்னு வருது. என்ன பண்றதுன்னு தெரியாம பாக்யா அவங்க வீட்டுக்கு திரும்பிடுறாங்க. செழியனும் எழிலும் இங்கேயும் அங்கேயுமா நடந்துட்டு இருக்காங்க. டேய் எழிலு, நீ வேணா வீட்டுக்கு போயிட்டு வாடா அப்படின்னு செழியன் சொல்ல, இல்ல பரவாயில்ல நானும் இருக்கேன் அப்படிங்கிறாரு எழிலு. அமிர்தாவும் நிலாவும் தனியா இருப்பாங்கல்ல அப்படின்னு செழியன் சொல்ல, அமிர்தா அவங்க அம்மா வீட்டுலதான் இருக்கா, அவங்க பாத்துப்பாங்க அப்படின்னு எழில் சொல்லிட்டு இருக்காரு. ஹாஸ்பிட்டலுக்கு ஈஸ்வரியும் பாக்யாவும் வர்றாங்க. Gopi எப்படிப்பா இருக்கான்னு ஈஸ்வரி கேட்க, இப்பதான் டாக்டர் வந்துட்டு போனாங்க பாட்டி, கொஞ்சம் பெட்டரா இருக்கதா தான் சொன்னாரு அப்படின்னு செழியன் சொல்ல, பாக்க அனுமதி கொடுத்துட்டாங்களா அப்படின்னு ஈஸ்வரி பரபரப்பா கேட்க, இல்ல பாட்டி அப்படின்னு செழியன் வருத்தமா சொல்றாரு. சரி பாட்டி, நீங்க எதுக்கு இப்ப வந்தீங்க, காலையில வந்திருக்கலாம்ல எழில் கேக்குறாரு. என் புள்ள ஆபரேஷன் முடிஞ்சு ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கிறான், என்னால மட்டும் எப்படிடா நிம்மதியா வீட்டுல இருக்க முடியும் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அப்ப நைட்டு ஃபுல்லா இங்கேயே இருக்க போறீங்களா, உங்களுக்கு உடம்பு சரியில்லைல்ல அப்படின்னு எழில் சொல்ல, அதை சொன்னா எங்க கேக்குறாங்க அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. ஈஸ்வரி அங்க இருக்க கண்ணாடி வழியா பையனை போய் பார்க்க போயிடுறாங்க. உள்ளர Gopi tubes, ECG, echo, oximeter எல்லாத்தோடையும் கனெக்ட் ஆகி படுத்திருக்காரு. பாக்யா அங்க இருந்து நகர்ந்து போக எழில் கூடவே போறாரு. பாட்டி வாங்க வந்து உட்காருங்கன்னு செழியன் பாட்டிய கூட்டிட்டு வர்றாரு. அம்மா Iniya எப்படி இருக்கான்னு எழில் கேட்க, அவளுக்கு இன்னும் பயமே போகல, ஜெனி தான் ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருக்கா அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. இதோ பாரு, நேத்து ராத்திரியில இருந்து ஓடிக்கிட்டே இருக்க, நீ கொஞ்ச நேரம் வீட்டுல ரெஸ்ட் எடுக்கலாம்ல, அந்த ஆள் மேல அவ்வளவு கோவம் இருந்தாலும் இந்த நிலைமையில பாக்க பாவமாதாமா இருக்கு. ஏமா அவங்களுக்கு விஷயம் தெரியுமா அப்படின்னு எழில் கேட்க, இல்லடா எழிலு, அவங்களுக்கு போன் பண்ணா போன் ரீச் ஆகல, வீட்டுக்கு போய் பார்த்தா வீடு பூட்டி இருக்கு அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. அப்ப சொல்லணும் இல்லம்மா அப்படின்னு எழில் கேட்க, கண்டிப்பா சொல்லணும்டா, ஆனா எப்படி சொல்றதுன்னு தான் எனக்கு புரியல அப்படிங்கிறாங்க பாக்யா. Raadhika தளர்ந்து போய் வீட்டுக்கு வர்றாங்க. அழுதுகிட்டே சோஃபால உட்கார்றவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி அம்மா எங்க இருக்கேன்னு கேக்குறாங்க.
மையம் கோவிலுக்கு போகணும்னு சொன்னா அதான் நாங்க கோவிலுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கோம். சரி மாப்பிள்ள வந்தாரா இல்லையா அப்படின்னு கமலா கேட்க, இல்லம்மா அப்படிங்கிறாங்க Raadhika. அப்படி எங்க தாண்டி போயிட்டாரு, எங்கேயாவது வெளிநாட்டுக்கு போயிட்டாரா என்ன அப்படின்னு கமலா கேட்க, நீ கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வர்றியா, தனியா இருக்க ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு Raadhika சொல்ல, இதோ இப்ப வந்துடுறேன் அப்படின்னு போனை வைக்கிற கமலா, வா உங்க அம்மா கூப்பிடுற சீக்கிரம் போலான்னு நடக்கிறாங்க. Raadhika தேம்பி தேம்பி அழுதுட்டு உட்கார்ந்து இருக்காங்க. பாக்யா அவங்க மொபைலுக்கு ட்ரை பண்ண Raadhika வோட மொபைல் ரிங் ஆகுது. பாக்யா டக்குன்னு கட் பண்ணிட்டு, டேய் எழிலு அவங்க போன் ரிங் ஆகுது, நான் அங்க போய் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, சரிம்மா அப்படிங்கிறாரு எழிலு. பாத்துக்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து நகர்ந்துடுறாங்க பாக்யா. போனை எடுத்து பாக்குற Raadhika இவங்க என்ன கால் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. கொஞ்சம் தள்ளி வந்த பாக்யா கால் பண்ண போன் எடுத்து ஹலோங்கிறாங்க Raadhika. நான் பாக்யா பேசுறேன்னு சொல்ல, தெரியுது சொல்லுங்கிறாங்க Raadhika. நீங்க கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரையில வர முடியுமா அப்படின்னு பாக்யா சொல்ல, எதுக்குன்னு கேக்குறாங்க Raadhika. நீங்க வாங்களே நான் சொல்றேன், பயப்படாம பதட்டப்படாம வாங்க அப்படிங்கிற பாக்யா போனை வச்சிடுறாங்க. அடுத்து செல்விக்கு போன் பண்ற பாக்யா, செல்வி வேலையை முடிச்சிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போ, சரியா நான் அப்புறம் கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே படபடப்பா அங்க Raadhika வந்துடுறாங்க. என்னையா நீங்க இங்க வர சொன்னீங்க, என்ன ஆச்சுன்னு Raadhika கேட்க, நான் சொல்றத கொஞ்சம் பதட்டப்படாம கேளுங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, என்ன விஷயம்னு முதல்ல சொல்லுங்க அப்படின்னு பதட்டமாவே கேக்குறாங்க Raadhika. இதோ பாருங்க, நான் ஏற்கனவே 1000 டென்ஷன்ல இருக்கேன், என்ன விஷயம்னு சொல்லுங்க பாக்யான்னு Raadhika கேட்க, எப்படி சொல்றதுன்னு தயங்கிட்டு இருக்காங்க பாக்யா. எதுக்கு நீங்க வர சொன்னீங்க அப்படின்னு Raadhika கேட்க, உங்க ஹஸ்பண்டுக்கு நேத்து நைட்டு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு பாக்யா சொல்ல, Raadhika வுக்கு பயங்கர அதிர்ச்சி, முகத்துல மின்னல் வெட்டுது. என்ன சொல்றீங்க, Gopi க்கு ஹார்ட் அட்டாக்கா அப்படின்னு Raadhika கேட்க, ஆமா நான் தான் அவரை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்தேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, இப்ப எங்க இருக்காரு அப்படின்னு Raadhika கேக்குறாங்க. ஐசியூல அப்படின்னு பாக்யா சொல்ல, ஐசியூவான மறுபடியும் அதிர்றாங்க அது Raadhika. நீங்க பயப்படுற அளவுக்கெல்லாம்னு பாக்யா சொல்லிட்டு இருக்கும் போதே Raadhika கடகடன்னு ஓடுறாங்க. பாக்யாவும் பின்னாடியே வர்றாங்க. ஐசியூ முன்னாடி உட்கார்ந்திருக்க செழியன், டே எழில் அம்மா எங்கடான்னு கேக்குறாரு. வெளியே இருக்காங்க நான் எழில் சொல்லிட்டு இருக்கும் போதே Raadhika அந்த ஏரியாவுக்கு வர்றாங்க. எத்தால வர்ற நர்ஸ் கிட்ட ஏமா ஐசியூ எங்க இருக்குன்னு Raadhika படபடப்பா கேக்குறாங்க. நேரா போய் லெப்ட்ல போங்கன்னு சொல்றாங்க நர்ஸ். Raadhika அந்த ஏரியாவுக்கு வர அங்க உட்கார்ந்திருக்க ஈஸ்வரி பயங்கர கோவத்தோட பாக்குறாங்க. செழியனும் ஒரு மாதிரி திகைச்சு போய் பாக்குறாரு. ஒரு நிமிஷம் தயங்கி நிக்கிற Raadhika ஐசியூவை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஈஸ்வரி வேகமா எழுந்து வந்து குறுக்க கையை நீட்டி தடுத்து, நில்லு, எதுக்கு இங்க வந்த, உன்னதான் கேக்குறேன், எதுக்கு இங்க வந்த, உனக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு ஈஸ்வரி வேகமா கோவமா கேட்க, Gopi யை பார்க்க வந்தேன் அப்படின்னு Raadhika சொல்றாங்க. ரொம்ப தான் அக்கறை அவன் மேல அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்கும் போதே கண்ணாடி பக்கத்துக்கு போறாங்க Raadhika. மறுபடியும் கையை நீட்டி தடுத்து, ஏ நாங்களே இன்னும் அவனை பார்க்கல, உன்னைய பார்க்க விட்டுற போறாங்களா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, Raadhika என்ன பண்றதுன்னு தெரியாம நிக்கிறாங்க. பாட்டி கொஞ்சம் அமைதியா இருங்க பாட்டி அப்படின்னு எழில் சொல்ல, ஏய் ஏன்டா நான் அமைதியா இருக்கணும், இவளுக்கு யார் தகவல் சொன்னது, பாக்யா நீயா சொன்ன அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, சொல்லிதானே ஆகணும் அத்த அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. என் பையன் செத்து பொழைச்சு வந்திருக்கான், அவனை ஒரேடியா கொல்றதுக்கு தான் நீ இவளை வர சொன்னியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அத்த அப்படின்னு பாக்யா அதிர்றாங்க. கெளியா அவர் இப்ப எப்படி இருக்காரு அப்படின்னு Raadhika கேட்க, அவரு நல்லா இருக்காரு, ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிருச்சு அப்படின்னு எழில் சொல்ல ஆபரேஷனான்னு அதிர்றாங்க Raadhika. நீ ரொம்ப நடிக்காத, நீலி கண்ணீர் வடிக்காத. உன்னைய கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் ரெண்டாவது தடவையா அவன் ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கான். நல்லா இருந்த என் பையனை நோயாளி ஆக்கிட்ட. நீ நல்லாவே இருக்க மாட்ட, நாசமா போயிடுவ அப்படின்னு ஈஸ்வரி கோபமா சாபம் கொடுத்துட்டு இருக்காங்க. எழில என்ன அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்கா. அத்தை என்ன பேசுறீங்க நீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, பாக்யா இவளை போ சொல்லு, என் முன்னாடி நிக்க வேண்டாம்னு சொல்லு, போ சொல்லு அப்படின்னு ஈஸ்வரி கத்திட்டு இருக்க. அத்தை அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்காங்க. ஏமா ஐசியூ வார்டு முன்னாடி நின்னு கத்திட்டு இருக்கீங்க, வெளியே போய் அந்த பக்கமா நின்னு கத்துங்கன்னு ஒரு நர்ஸ் கோவமா சொல்றாங்க. செழியா எழில் முதல்ல இவளை போ சொல்லுங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பாட்டி அப்படின்னு எழில் ஏதோ சொல்ல வர்றாரு. எங்க ஒரு நிமிஷம் வாங்கலேன்னு Raadhika வை கூப்பிடுறாங்க பாக்யா. எங்கன்னு Raadhika கேட்க, நீங்க வாங்க நான் சொல்றேங்கிறாங்க பாக்யா. Gopi அப்படின்னு Raadhika தடுமாற, வாங்க நீங்க வாங்க அப்படின்னு Raadhika வை கூட்டிட்டு போறாங்க பாக்யா. வெளியே வந்த Raadhika, Gopi க்கு ஹார்ட் அட்டாக்னு நீங்க சொன்னீங்க, ஆபரேஷன் எழில் சொல்றாரு, என்னதான் ஆச்சு அவருக்குன்னு Raadhika கேக்குறாங்க. கார் ஓட்டிட்டு இருக்கும்போது Gopi க்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணோம், உடனே பைபாஸ் சர்ஜரி பண்ணியே ஆகணும்னு டாக்டர் சொல்லிட்டாரு அப்படின்னு பாக்யா சொல்ல, ஐயோ Gopi க்கு அவ்வளவு பெரிய பிரச்சனையா அப்படின்னு Raadhika கேக்குறாங்க. பிரச்சனை இருந்துச்சு, ஆனா இப்ப சரியாயிடுச்சு, அவரு இப்ப நல்லா இருக்காருன்னு டாக்டர் சொல்லிட்டாரு, நீங்க பயப்படாதீங்கன்னு பாக்யா சொல்றாங்க. Raadhika பயந்து போய் அழ ஆரம்பிக்க, Raadhika அழாதீங்க, ஐசியூல இருக்கிறதுனால யாரையும் பார்க்க அலோவ் பண்ணல, ரூமுக்கு மாத்துனதும் நீங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, Gopi க்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, சர்ஜரி நடந்திருக்கு, அத்தை எழில் செழியன்னு எல்லாருமே நிக்கிறாங்க, அவர் ஒய்ஃப்னா எனக்கு எதுவுமே தெரியல, எனக்கே யாருமே ஒரு வார்த்தை கூட சொல்லலன்னு கேக்குறாங்க Raadhika. சொல்லக்கூடாதுன்னா இல்லங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, யாருமே சொல்லலையேங்கிறாங்க Raadhika சங்கடமா. அவர் எங்க போனாரு என்னாச்சுன்னு தெரியாம நான் ரோடு ரோடா தேடிக்கிட்டு இருக்கேன், கடைசியில பார்த்தா அவரு ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு அப்படின்னு Raadhika சொல்றாங்க. Gopi க்கு நெஞ்சு வலின்னு தெரிஞ்சதுமே நேத்து ராத்திரியே நான் உங்களுக்கு போன் பண்ணேன், உங்க நம்பர் சுவிட்ச் ஆஃப்னு இருந்துச்சு, காலையில கூட ட்ரை பண்ணேன், 2 தடவை உங்க வீட்டுக்கு வந்து கூட பார்த்தேன், வீடு பூட்டி இருந்துச்சு, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கலங்க, உங்களுக்கு தான் இந்த விஷயம் முதல்ல தெரியணும்னு நான் நினைச்சேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஸ்வெல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணது, தேடுறதுக்காக வெளியே போனது, இதெல்லாம் நினைச்சு Raadhika ரொம்ப அழறாங்க. அழாதீங்க, Gopi க்கு ஒண்ணும் இல்ல, அவரு இப்போ நல்லாதான் இருக்காரு அப்படின்னு பாக்யா சொல்ல, நான் Gopi யை பார்க்கணும் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்றாங்க Raadhika. உள்ளார யாரையும் பார்க்க அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, வெளியில இருந்தாவது நான் அவரை பார்க்கணும் பாக்யா, தடுமாறுறாங்க Raadhika. ஆ சரி அப்படின்னு பாக்யா சொல்ல, மறுபடியும் 2 பேரும் ஐசியூ பக்கமா வர்றாங்க. Raadhika கண்ணாடி வழியா பாக்க Gopi அதே பொசிஷன்லயே படுத்திருக்காரு. என்னம்மா இதெல்லாம்ன்ற மாதிரி செழியன் பாக்க, இருடா பாக்கட்டும்ன்ற மாதிரி கண்ணிலேயே ஜாட காட்டுறாங்க பாக்யா. Raadhika ரொம்பவே வருத்தத்தோட Gopi ன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.